சாரிங்க, உங்ககிட்ட சொல்லாம போனது தப்பு தான். என்னை மன்னிச்சிருங்க.
தப்புன்னு உனக்கே தெரியுதுல்ல, அப்ப அப்படி போயிருக்கலாமா?
இல்லைங்க, நீங்க நல்லா தூங்கிட்டு இருந்தீங்களா? உங்க தூக்கத்தை கெடுக்க வேணாமேன்னு தான்.
அதுக்காகவா? இல்ல என்கிட்ட சொன்னா இதுல நான் இன்வால்வ் ஆனா வீட்டுக்கே தெரிஞ்சிடுன்ற பயமா?
ரெண்டும் தாங்க.
இல்ல, மெயின் ரீசனே அதுதான். இதை பாரு கண்மணி, நீ என்கிட்ட சொல்லாம போனது தப்பு தான். ஆனா நீ செஞ்ச விஷயம் தப்பு இல்ல கண்மணி. பட் இருந்தாலும் உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான். இதை பத்தியும் கவலைப்படாம நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டல. கொஞ்சம் நீ யோசிச்சு பாரு, நீ ஏதாவது பெரிய ஆபத்துல சிக்கியிருந்தா உன்னை காணாம நான் இங்க என்ன ஆயிருப்பேன்? எவ்வளவு டென்ஷன் ஆயிருக்கும். கொஞ்சம் கூட பயமே இல்லையா? எந்த தைரியத்துல நீ அங்க போன?
நீங்க என் மேல வச்சிருக்கிற அன்பும் முருகனோட அருளும் என்னை காப்பாத்துங்கிற தைரியத்துல தாங்க, அந்த நம்பிக்கையில தாங்க போனேன். ரொம்ப நன்றிங்க.
ஏய், என்னது இது? எதுக்கு இதெல்லாம்? எதுக்கு நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு?
இல்லைங்க, இது உங்களுக்கு புரியாது. நிஜமா உங்களை மாதிரி ஒருத்தர் எனக்கு புருஷனா கிடைக்கிறதுக்கு போன ஜென்மத்துல நான் என்ன தவம் செஞ்சனோ, இல்ல எந்த ஜென்மத்துல நான் என்ன நல்லது பண்ணனே எனக்கு தெரியல.
கண்மணி, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற?
அப்படி இல்லைங்க, அந்த கூட்டத்துல அவ்வளோ பேரும் அந்த பையன் சொன்னதை கேட்டு என்ன தப்பா நினைச்சாங்க, அசிங்கமா பேசுனாங்க. ஆனா நீங்க என்ன சந்தேகப்படவே இல்லையே.
என்ன பேசுற கண்மணி? நான் எப்படி உன்னை சந்தேகப்பட முடியும்? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எவனோ ரோட்ல போறவன் உன் மேல பழிய போட்டா நான் அதை நம்பிடுவேனா? என் உயிரும் மானமுமே வாழ்க்கைய நினைக்கிறவளை பத்தி எனக்கு தெரியாதா? எவனோ ஒரு பொறுக்கி ராஸ்கல் சொல்றத கேட்கிற அளவுக்கு நான் முட்டாளா?
அப்படி இல்லைங்க, நீங்க என்ன புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நான் என்னமோ அதிசயம் பண்ணிட்ட மாதிரி என்ன வியப்பா பாக்குற, கையெடுத்து கும்பிடுற, நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
உங்க பெருந்தன்மையான மனசு தாங்க உங்களை இப்படியெல்லாம் பேச வைக்குது. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு நான் எவ்வளவு கடன் பட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும் தாங்க தெரியும்.
இங்க பாரு, இந்த மாதிரி ஓவர் சென்டிமெண்ட்லாம் ஆகாத. எல்லாம் முடிஞ்சதுல விடு.
இல்லைங்க, நீங்க ஆம்பளை, சாதாரணமா இதை கடந்து வந்துருவீங்க. ஆனா ஒரு பொண்ணுக்கு அப்படி இல்லைங்க. அந்த பையனை கூட விடுங்க, எவனோ ஒருத்தன் என் மேல பழி சொல்றான். ஆனா உங்க அண்ணி, அக்கா, பாட்டி ஆளாளுக்கு என்ன தப்பா பேசினப்போ நீங்க எனக்கு கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கவே இல்லையே.
நீயா இருந்தா என்னை விட்டு கொடுப்பியா சொல்லு? என்னோட மரியாதை எங்கேயாவது குறைஞ்சதுன்னா உன்னால பொறுத்துக்க முடியாதப்போ நானும் அப்படித்தானே இருப்பேன் கண்மணி. ஆக்சுவலா நான் ரூம்குள்ள வந்தது உனக்கு thanks சொல்லதான். ஆனா வந்த உடனே சென்டிமெண்டா ஏதேதோ பேசி அதை சொல்ல விடாம பண்ணிட்டேன். இப்ப நான் என் மனசார சொல்றேன், ரொம்ப ரொம்ப thanks கண்மணி.
ஐயோ, என்னங்க இது? நீங்க போய் என்கிட்ட.
ஏன் என்ன தப்பு? ஆ? தப்பு பண்ணா சாரி கேட்கறதும் உதவி பண்ணா நன்றி சொல்றதும் மனுஷன் கூட தானே. இதுல ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் எங்க இருந்து வந்துச்சு? நான் என்னமோ ரொம்ப பெருந்தன்மையா நடந்துகிட்ட மாதிரி எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க. அவ்வளவு பேரு சேர்ந்து உன்னை வார்த்தையால குத்தி கிழிச்சப்ப எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியா நின்னியே, ஏன் கண்மணி? இந்த வீட்டுக்கு புதுசா வந்த மருமகளோட மானத்தை காப்பாத்துறதுக்காக எந்த பொண்ணாலும் தாங்கிக்க முடியாத பழிய நீ ஏத்துக்கிட்டு பொறுமையா நின்னியே. இந்த காலத்துல எந்த பொண்ணு இந்த மாதிரி செய்வா? இதுக்கு உனக்கு நான் நன்றி சொல்லக்கூடாதா சொல்லு? இதுல வேற நீ எனக்கு ரொம்ப கடன் பட்டிருக்கன்னு வேற சொல்ற. இல்ல தப்பு கண்மணி, நிஜமா நான் தான் உனக்கு கடன் பட்டிருக்கேன்.